பொன்னி யோசிக்கிறாங்க, இப்போ எப்படி சமைக்கிறது, கண்டிப்பாக விறகு வேணும், இங்கே எங்கே கிடைக்கும்னு தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக கீரைக்காரமாக வராங்க. அவங்க கிட்ட பொன்னி கேட்குறாங்க, இங்கே எங்கேயாவது விறகு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே எங்கம்மா கிடைக்கும், சுள்ளிலாம் நாங்கள் ஊர்லலாம் சுள்ளி தான் வச்சுட்டு அடுப்பற்ற வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்கிறாங்க. இங்கே சுள்ளிலாம் கிடைக்காதுமா, ஆனால் ரெண்டு சந்து தள்ளி போனால் ஒரு கட்டை கடை இருக்குது, அங்கே உனக்கு எவ்வளோ வேணுமோ அங்கே போய் கேட்டு வாங்கிக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கீரைக்காரமாக போகிறாங்க. பொன்னி போகிறாங்க. போயிட்டு கட்டை பார்க்குறாங்க. இங்கே எனக்கு கொஞ்சம் கட்டை வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எத்தனை கட்டுமா, நிறைய வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை இல்லை நிறையலாம் வேணாம், ஒரு கட்டு போதும், அடுப்பெரிக்கதான் அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு கேட்குறாங்க. அப்படியாம்மா, சரி அங்கே ஒரு கட்டு இருக்குது, ஐநூறுரூபா அப்படின்னு சொல்கிறாரு. என்னது ஐநூறுரூபாவா, என்கிட்ட நூற்றி ஐம்பது ரூபா தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது நூற்றி ஐம்பது ரூபா, என்னம்மா நூற்றி ஐம்பது ரூபாய்க்கெல்லாம் யாரும்மா கட்டை தருவா, சரி பாதி கட்டையாவது கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு கேட்குறாங்க. பாதி கட்டை கூட இரநூத்தம்பது ரூபா, அது கூட வராதுமா அப்படின்னு சொல்கிறாரு. நீ வேற எங்கேயாவது போயிட்டு கட்டை எங்கேயாவது இருக்கும் போய் போருக்கு போ, இங்கெல்லாம் இருக்காது, தேடி எடுத்துட்டு போ, போய் அடுப்பத்தவை அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே பொண்ணு பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்ன சொல்கிறதுனே தெரியல. சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து பயங்கர சோகத்தோட வராங்க. வந்துட்டு வீட்டிலேருந்து ஒரு கத்தி எடுத்துகிட்டு போகிறாங்க. போயிட்டு நல்லா போயிட்டு சுள்ளி கட்டை எல்லாத்தையும் வச்சு நல்லா கட்டுறாங்க. கட்டி எடுத்துட்டு வராங்க. எப்படியாச்சும் ஓகே விறகு கிடச்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அங்கே ரோட்டில் ரெண்டு பேர் நின்று பார்க்குறாங்க. அப்படியே பார்க்குறோம், என்னடா சூப்பராக இருக்குது, கட்டை எடுத்துகிட்டு போகுது, அதுவே ஒரு நாட்டுக்கட்டை மாதிரி இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போது அந்த பக்கத்து வீட்டுக்காரங்க அதை பார்த்துட்டாங்க. என்ன இது, இந்த பொண்ணு கட்டை எடுத்துகிட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. சரி நம்ம எதுவாக இருந்தாலும் அந்த பொண்ணுகிட்ட போய் கேட்கலாமா அப்படின்னு சொல்கிறாங்க. வேண்டாம், அவங்க பிரச்சனை நமக்கு எதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை போய் கேட்டு பார்க்கலாம், கஷ்டமாக இருக்குது அந்த பொண்ணை பார்க்கும்போது, அன்னைக்கு மழையில நனைஞ்சது, இன்னைக்கு கட்டை எடுத்துட்டு போகுது, அவங்க வீட்டில் கட்டெல்லாம் வச்சு சமைக்க மாட்டாங்களே, அவங்க வீட்டு மருமக தானே, என்ன இப்படி இருக்கு, சரி போய் கேட்டு பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஹஸ்பண்ட் சொல்றாரு. சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கத்து வீட்டுக்காரங்க பொன்னி வீட்டுக்கு போறாங்க. போயிட்டு கேட்குறாங்க, என்னதுமா இது?